அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். போலி வாக்கத்தின் சண்முக நாயகன் சன்னதி வந்திட ஆனந்தம். இங்கு போதனை வழங்க வீற்றிருக்கும் ஒரு புனிதரை காண ஆனந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். ஆனந்தம் அது ஆனந்தம், ஆனந்தம் பரமானந்தம். எளிய தோற்றம் எங்களின் சித்தர் தத்துவ கடல் நித்யா.
அப்புறம் ஐயா, இப்போ நம்ம கோபுரத்துக்கு கும்பாபிஷேகம் பண்றோம்.
ஆமாம்
வர 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்றாங்க, சரிங்களா?
ஆமாம்.
அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு தலை தான் கோபுரம் அப்படின்ற போது மனிதனுக்கும் கும்பாபிஷேகம் இருக்கா ஐயா? அது ஞான வழியில இருக்கா?
இப்போ கும்பாபிஷேகம் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க?
அது மேலே வந்து ஆகாய கலசம் வச்சு தண்ணி வைக்கிறாங்க, தண்ணி வைக்கிறாங்க, நவதானியம் வைக்கிறாங்க, தர்ப வைக்கிறாங்க.
தண்ணி கலசம் வச்சு தண்ணி ஊற்றுறாங்க. அந்த தண்ணியினுடைய இது கலசத்தினுடைய நிறம் எப்படி இருக்குது?
மஞ்சள் கலர்ல இருக்கும், தங்க நிறம், தங்க நிறம்.
தங்க நிறமாக இருக்கும்.
ஐம்பொண்ணு
ஐம்பொண்ணுக்கிட்ட எந்த பொண்ணானா இருக்கட்டும், தங்க நிறமாக இருக்குது.
தங்க நிறம்.
அதே மாதிரி 12 வருஷம் யோகத்தில் சீரான யோகம் ஒருத்தன் பண்ணான்னா அவனுக்கு இது அமிர்தம் சுரக்கும். அப்போ அமிர்தம் சுரக்கும் போது அவனுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த கலசம் மாதிரியே நிற்கும், தங்கம் மாதிரியே நிற்கும் அவன் தலைக்கும் ஆகாயத்துக்கும். இது அனுபவிச்சால்தான் தெரியுமே தவிர சொன்னால் புரியாது இல்லையா? அந்த மாதிரி நிற்கிறதுக்கு கலசத்துக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு பதில் தான் இங்கே ஊற்றுறதுக்கு பதில் தான் அங்கே ஊற்றி அடையாளம் காட்டுறது.
அங்க
அதனால தான் சொன்னார் சிவாய்க்கரு, உருதரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாய்வினை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லாரர் விருத்தரும் பலராவார் மேனியும் சிவந்திடும் அருந்தரித்த பாதம். அம்மா அப்பா மேலே சத்தியம் பண்ணி சொல்கிறேன்டா, அதுதான்டா ஞானம் அப்படின்ட்டான் இல்லையா? ஆனால் அந்த அளவுக்கு இந்த மனுஷனுடைய மனம் இடம் கொடுக்க மாட்டேந்த. இங்கே எல்லாத்தையும் கேட்டுக்கிறான், வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி கட்டத்துக்கிறான்.
அப்பெல்லாம் யாரும் கட்டையெல்லாம் எடுக்கிறது இல்லையா?
இங்கே எவ்வளோ வீட்டில் சொல்லுவானே, இப்போ மீசையை கீசையை வச்சுன்னு வந்து வெளியே சொல்லுவானே.
நீங்க எப்ப பார்த்தாலும் வந்து லேடிஸ் தான் ஐயா டாமினேட் பண்ற மாதிரி பேசுறீங்க. ஆனா நிறைய லேடிஸ் வந்து படுறாங்க ஐயா.
அப்படி இல்லைம்மா, ஆஹா, லேடிஸ் கஷ்டப்படலன்னு நான் சொல்லவே இல்லையே. ஆனால் லேடிஸுக்கும் ஜென்ஸுக்கும் ஒரு வித்தியாசங்குது.
சார் ஐயா அவங்க நினைச்சா எப்ப வேணா எங்க வேணா போகலாம். ஆனா நமக்கு அந்த மாதிரி இல்லை, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு.
அதாம்மா, லேடிஸுக்கும் ஜென்ஸுக்கும் ஒரு வித்தியாசங்குதும்மா. வீட்டுக்காரர் ராத்திரி உன்னை ஒன்று போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோ, காலையில் தூங்கி எப்போ வெடியோன்னு பார்த்து நிற்பேன். வெடிஞ்ச ஒன்று இருந்தாலும் ராத்திரி வந்து குச்சி தச்சிட்டான் என்ன, தெரு ஃபுல்லாக போய் சொல்லிட்டு வந்துடுவான்.
ம்.
ஆனால் அது வந்து சொல்லும் போது, பொம்பளைங்க சொல்லும் போது ஒரு கௌரவமாக தெரியும், எல்லாருக்கிட்டும் சொல்லிட்டான் மானத்தை எடுத்துட்டேன் அப்படின்னுக்குவான். ஆனால் இவன் என்ன பண்ணுறான், மீச கீச்ச முடிக்கின்னு உள்ள உதப்பட்ட விட வெளியே வந்து சொல்ல மாட்டேன்றான்.
ஐயா அதெல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் வந்து ஐயா அதெல்லாம் வந்து 70s 80s முடிஞ்சிச்சு ஐயா. இதெல்லாம் வந்து இப்போ அந்த மாதிரி நடக்கிறது இல்லையா.
அதனால அந்த மாதிரியான அது இங்கே எல்லாத்தையும் கேட்டுப்பாங்க.
பிளாட்ல இருக்கிறதால எது வந்தாலும் பிளாட்டுக்குள்ளே முடிஞ்சிருது.
அங்கே வீட்டுக்கு போன உடனே எல்லாத்தையும் மறந்துட்டு பழைய நிலைக்கு போயிடுவாங்க. அப்போது அவங்க பழைய நிலைக்கு போயிடும்போது இங்கே கேட்ட எல்லாமே மறதி ஆகிடும். அவங்க அதில் நிற்க மாட்டாங்க. இப்போ இவ்வளோ பேர் உட்காந்து கேட்குறாங்கன்னா இதில் யாரோ ஒரு 10 பேர் கரெக்டாக இருப்பாங்க. மீதி பேரெல்லாம் அவங்க குடும்ப சூழல், அவங்க வறுமை, அவங்க தொழில், இதை மாதிரி பல விதங்களில் அவங்க பாழாக போயிடுறாங்க. அதனால் அவங்க கரெக்டாக அதை அட்டன் பண்ண முடியாமல் போயிடுறாங்க. அந்த நிலையை எட்ட முடியல, எல்லாராலையும் எட்ட முடியல. இப்போ கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர் இப்போ தான் மலேசியாவிலேருந்து அந்த உபதேசம் வாங்கினார். அவர் உபதேசம் வாங்கி 3 மாதம்தான் ஆகுது. ஒரு நாளைக்கு காலையில் 2 மணி நேரம், சாயந்தரம் 2 மணி நேரம் பண்ணுறார். ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் பண்ணுறார். 4 மணி நேரம் பண்ணும்போது மலேசியாவில் பல கோடி ரூபாய் அங்கே போட்டுட்ருக்கிறாரு. அது வரல. ஆனால் இந்த உபதேசம் வாங்கிறதுக்கு முன்னே ரொம்ப வருத்தப்பட, இவ்வளோ பணம் போட்டேன், இப்படி போட்டேன், அப்படி போட்டேன், வரல, இப்படி ஆகிப்போச்சு, அப்படி ஆகிப்போச்சுன்னு. இப்போ 4 மணி நேரம் பாடம் பண்ணணும், வந்தால் வருத்தம், வரலன்னா போட்ட சாமின்றார். இந்த மனநிலை கிடைக்கும் அதில்.
நானும் அப்படிதான் ஐயா இருக்கேன். திட்டினா திட்டு, திட்டா கட்டி போ, பேசினா பேசு, பேச கட்டி போ.
உன்னால் இப்போ நான் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட திட்டு வாங்கிக்கினேன், தேவா டீ போடல. அப்போது அந்த மாதிரியான சூழ்நிலைகளால் அவங்க வந்து சரியான பாதையில் போக முடியாமல் போயிடுது.
ஆனா உண்மையிலே இந்த பாதை வந்து மன தைரியத்தையும் மன வலிமையும் கொடுக்குது ஐயா. இதை அனுபவபூர்வமா நான் எல்லாரும் முன்னாடியும் சொல்றேன்.
ஆமாம்மா, இந்த மாதிரியான விஷயம் நீ வேற எதுலேயுமே அறிய முடியாது. எந்த துக்கமும் உன்னை பாதிக்காது, எந்த பயமும் உன்னை பயமுறுத்தாது, எந்த வாழ்க்கையை பற்றி நீ கலங்க மாட்ட. அந்த எண்ணத்தை உருவாக்குறது இந்த பாடம்.
கண்டிப்பா ஐயா.
அப்பா,
அதனால தான் இதை மறுபடியும் மறுபடியும் நான் படிச்சு படிச்சு சொல்றேன்.
அதுக்கு ஒரு வயசுன்னு சொல்றீங்க இல்லையா? அந்த ஏஜை தாண்டினதுக்கு அப்புறம் அதை செய்யணுமா அப்படின்னு?
எந்த ஏஜாக இருந்தாலும் செய்யணுமா, நீ சாவர வரைக்கும் செய்யணும். இதுக்கு என்ன அளவு கொள்ள அதை
ஆ, இல்லை, நீங்க சொன்னீங்கல்ல ஒரு தடவை 16 வயசுல தொடங்கிடணும்.
தொடங்கிடணும்னு முற்றிடணும்னு சொல்லலையே, சாவர வரைக்கும் செய்யணும் அதை.
ஆமா. ஆ, எல்லாம். ஆ.
உன் உயிரை நீ உணராத நீ வாழ்ந்தான்னா போனான்னா சொல்லு?
இல்ல. ஆ.
அதனால் அதுக்கு வயசே கிடையாது, எப்போ வேணாலும்.
கிடையாது.
ஆனால் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் போகிற ரோட்டுக்கு இதோ அந்த தம்பி வரான் ரோட்டுக்கு, ரெண்டு பேரும் ஓடலான்னா அவன் ஓடுவானா நான் ஓடுவேனா?
அவங்க தான் வரும்.
ஏன் அவன் நானும் மனுஷன் அவனும் மனுஷன் தானே.
தம்பி இல்ல, தம்பி நீங்க அப்போ வயசு அதுதான்.
ஆ? வயசு கம்மி, இளமை இருக்குது.
ஆ.
அந்த மாதிரி இளமையில் இது வந்தால் விந்து சுரப்பு இருக்குது, உச்சத்தை எட்டும்.
ம்.
இந்த மாதிரி தள்ளாடி போய் கையாடி காலாடி வரும்போது பார்த்தா ஒரு சட்டி போட்டு சொரன்னா கூட கிடைக்காது, அது மாதிரி ஆகிடும். அதனால தான் சொன்னேன்.
அப்புறம் பட்டினத்தார் ஒரு வாக்கியம் எடுத்தையா, வாக்கியம்,
சரிம்மா, சொல்லுமா.
ஆடுகிற ஆட்டமும் ஓடுகிற கூட்டமும் ஒரு நாள் ஓயும் போதும் கூடுகிற கூட்டமும் தான் சொல்லும் நீ யார் என்பது.
ம்.
இந்த பாட்டுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லுங்க.
இப்போ ஒரு உன் பொண்ணுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுற, எல்லாருக்கும் பத்திரிக்கை வைக்கிற, எல்லா ஜனமும் வந்தது, எல்லா ஜனமும் வாழ்த்துச்சு. வந்த மாதிரி அவங்க ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு சாகரம், எல்லா ஜனமும் வருது, எல்லாரும் மாலை போடுறான், எல்லாரும் வாழ்த்துறான், இப்படி இருந்தால் இப்படி சொன்னாருங்க, அப்படி சொன்னாருங்க, இப்படி பேசினாருங்க, இப்படி செய்தாருங்க அப்படின்லாம் சொல்கிறான். ஆனால் அதை போனால் சுடுகாட்டுக்கு போனோடனே எல்லாம் வீட்டுக்கு போயிடுறான். ஆனால் அப்புறம் யார் வர்றது? அதுக்கப்புறம் யாரும்மா வர்றது?
யாரும் வரலையா?
ஆனால் அதை தானே நான் இதை தான் பட்டினத்தார் சொன்னார்.
ஆமா.
அதில் அப்புறம் வர்றது என்னடான்னா மனுஷனுடைய பாவ புண்ணியண்டா.
இல்ல, தான் சொல்லும் நீ யார் என்பது.
அதுதான் அப்போ தான் நான் என்ன பண்ணேன்னு தெரியும், அட்டுழியம் பண்ணேன்னு தெரியும், என்ன வருது என் கூடன்னு தெரியும்.
என்னோட பாவம்
அப்போது வீடு வரைக்கும் பொண்டாட்டி வந்துடுவா இல்லையா? வீதி வரைக்கும் பொண்டாட்டி வருவா, காடு வரைக்கும் புள்ள வருவான், கடைசி வரைக்கும் என்ன வரும்?
ஒன்றும் வரல.
பாவ புண்ணியம் வரும். ஒன்றும் வராது இல்லை, ஒன்றும் வராதுன்னா பிறக்க போகிறதே இல்லை, பாவ புண்ணியம் வரும். இதை தான் அவர் கண்ணதாசன் ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை விளக்கம் கொடுத்தாரு. ரொம்ப அருமையான விளக்கம், ரொம்ப பெரிய அறிவாளி அந்த கண்ணதாசன். எத்தனையோ கவிஞருங்க இருந்தாங்க, இருந்தாலும் அவருடைய சிறப்பு தனி. அவர் சொல்கிறாரு, பாட்டு பாடன டிஎம்எஸ் கேட்குறாரு, பட்டினத்தார் பாடலில் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோன்னு எழுதிக்கிறியப்பா. ஆனால் பட்டினத்தார் வந்து வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை வருவது பாவ புண்ணியமே நிற்கிறாரு. நீ ஏன் பாவ புண்ணியம்னு எழுதாத யாரோன்னு எழுதுன அப்படின்னு டிஎம்எஸ் கேட்குறாரு. யார? கண்ணதாசனை. அதுக்கு டிஎம்எஸ் அருமையான ஒரு விளக்கம் கொடுத்தார். அது கண்ணதாசன்.
சொல்லுங்க.
இங்கே பல பேர் இந்த தாமரை செல்வி அவங்க இவங்க நிறைய படித்தவங்கெல்லாம் இங்கே வந்து பேட்டி எடுக்கும்போதெல்லாம், சாமி உங்களை சித்தர்னு சொல்லலாமா, மகான்னு சொல்லலாமா, இல்லை ரிஷின்னு சொல்லலாமா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போ நான் அவங்களுக்கெல்லாம் சொன்ன பதில், அன்றைக்கி சொன்ன பதிலும் இன்றைக்கி சொன்ன பதிலும் ஒரே பதில் தான். நான் மகானும் இல்லை, நான் சித்தரும் இல்லை, நான் ரிஷியும் இல்லை, நான் மனுஷன்.
ஆனால் இந்த மனுஷன் எப்படி பேசுகிறேன் இதுன்னா அனுபவத்தில் பேசுகிறேன். ஏன்னா எல்லாரும் ஆன்மீகத்தை நான் ரொம்ப நாளாக தேடுறேங்க, 10 வருஷமாக கடவுளை தேடுறேங்க, நான் 15 வருஷமாக தேடுறேன்னு சொல்கிறாங்க எல்லாரும் வந்து. 6 வயசில் ஏற்பட்ட வலி எனக்கு. சோறு கிடையாது, போட துணி கிடையாது, தங்க இடம் கிடையாது. அடுத்தவங்க வீட்டில் அவங்க போட்டால் தான் சாப்பிட முடியும். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது தோணுத்தான் இந்த ஆன்மீகம். கடவுள் இருக்குதா இல்லையா? இருந்தால் அவங்க வீட்டு பசங்களெல்லாம் நல்லா ஸ்கூலுக்கு போகுது, நான் மட்டும் மாடு மேய்க்க போகணும், அவங்களுக்கெல்லாம் அப்பா அம்மா இருக்குது, எனக்கு இல்லை. இந்த கேள்விகள் தான் இன்றைக்கி இங்கே எத்தனை வந்து விட்டுது. அப்போது இந்த மகானு சித்தர் நிறைய பேர் இன்னைக்கு அவங்கவுங்களே ஒரு ஒரு யாரும் சொல்லலைன்னா கூட அவங்களே போட்டுக்கிறாங்க பட்டத்தை. ஆனால் அதுக்கு ஏற்ற தகுதி நமக்கு இருக்குதான்னு பார்க்கணும், பார்க்காம போட்டுக்கூடாது. அப்போது சித்தருக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை, மகானுக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை, ரிஷிக்கு ஏற்ற தகுதி எனக்கு இல்லை. அதனால் நான் சொல்கிறேன், நான் மனுஷன், அனுபவத்தை பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அதே மாதிரி கண்ணதாசன் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்றத வந்து கடைசி வரை பாவ புண்ணியமே அப்படின்னு பட்டினத்தார் எழுதினார். ஏன்னா அவருக்கு அந்த தகுதி இருக்குது. ஆனால் எனக்கு அந்த தகுதி இல்லை, அதனால நான் யாரோன்னு எழுதினேன் அப்படின்னாரு. அப்போ ஒரு விஷயத்தை நம்மளை புகழ்ந்துக்கணும்னு சொன்னா நமக்கு அந்த தகுதி இருக்கணும். அந்த தகுதி இல்லாத நானே பெரிய மகானு, நானே பெரிய சித்தரு, நானே உலகம் அப்படின்னு சொல்லி இருந்தா அது உலகத்தையும் ஏமாத்தி உன்னையும் ஏமாத்திக்கிற மாதிரி இல்லை அது. அதனால அந்த மாதிரி வேலை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாருமா பட்டினத்தார்.
ஆனா ஐயா, நீங்க ஒரு காலத்துல கஷ்டப்பட்டீங்க, அனாதையா இருந்தேன்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு இந்த இத்தனை வருஷம் கழிச்சு நிறைய பேர் அனாதையா இருக்கிற ஆத்மாக்களுக்கு, மனசுங்களுக்கு, சரிங்களா, இப்போ நீங்க ஒரு வழிகாட்டியா இருக்கீங்க. அப்ப இல்ல நீங்க ஏங்குனீங்க, இப்போ நாங்கெல்லாம் பாக்கியசாலிங்க ஐயா. உங்களை மாதிரி இருக்கிறவங்க நம்ம கண் கூட பாக்குறோம் ஐயா.
அதை தான் நான் பல முறை வருத்தப்பட்டது உண்டு, கண்ணீர் விட்டது கூட உண்டு. ஏன்னா இந்த ஆன்மீகம் ஆராய்ச்சின்றது நான் மற்றவங்க மாதிரிலாம் பண்ணலை. நான் வந்து இவங்களாண்ட போய் கேட்டுக்கின்னு அவங்களாண்ட போய் கேட்டுக்கின்னு இத்தை பட்சிக்கின்னு அத்தை பட்சிக்கின்னு கேட்கல. நானாக சுயமாக ஆராய்ஞ்சேன் அதை, எது உண்மை எது பொய், என் துன்பத்துக்கு காரணம் கடவுளா நானேவா, இல்லை என் துன்பத்துக்கு காரணம் என் தாய் தகப்பனா இல்லை நானேவா, இப்படி ஆராய்ஞ்சி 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 அந்த உண்மைகளை எடுத்ததால் தான் இன்றைக்கி இந்த உலக மக்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த உண்மையை சொல்லின்னு இருக்கிறேன். ஆனால் நான் ஆரம்ப காலத்தில் அந்த கடவுள் நிலையை எட்டின உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இனி இந்த உலகத்துக்கிட்ட பேசக்கூடாது, நம்ம கடவுளோட இணையணும் அப்படின்ற எண்ணம் தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் அது என்ன தவறோ என்ன பாவமோ என்ன புண்ணியமோ கடவுள் என்னை எடுத்து வச்சு இங்கே தள்ளி விட்டுட்டான். இப்போ இவ்வளோ பேர், இத்தனை ஆயிரம் பேர், இத்தனை லட்சம் பேர்கிட்ட கத்தின்னு இருக்கிறேன்.
நீங்க நினைக்கிறீங்க?
ஆமாம்மா, காலையில் உட்காந்து 7-8 மணிக்கு இந்த இது வரைக்கும் பேசிக்கின்னு இருக்கிறேன். அரசியல்வாதி கூட 1 மணி நேரம் அரை மணி நேரம் தான் பேசுகிறான். பேட்டி எடுத்தால் அரை மணி நேரம் தான் பேட்டி கொடுக்குறான். நான் 5 மணி நேரம் 6 மணி நேரம் கத்திங்கிறேன்னு சோறு தண்ணியில். அப்போ இது நான் பண்ண பாவம் தானே.
எங்க அகக்கண்ணை திறந்து விடுறீங்கல்ல, அது எங்க அகக்கண்ணை திறந்துருக்கீங்கப்பா.
ஏன்
அதனால் ஏம்மா, அதனால் கடவுள்ன்றது ஒரு புனிதமான பொருள். கூட்டம் ஜாஸ்தியாகும் போது வெளியே வெயில்லையும் மழையிலையும் நிற்கிறீங்க. நேற்று வெயில் மட்டும் இருந்தது, உசு அசுன்னுட்டு ஜனங்க வெளியே நின்றுது. அதே மழை பெஞ்சிருந்ததுன்னா செதறி போயிருக்கோம். இப்படிலாம் செதறக்கூடாது. நம்மளை நம்பி வர ஜனங்க ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து பேச்சை கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் எதிராக அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டிங்கிறோம். ஒரு 1500 பேர் உட்கார்ற மாதிரி. அந்த பில்டிங்குக்கு முடிஞ்சவங்க ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும், உதவிகள் செய்யணும்னா செய்யுங்க. ஆனால் யாரும் உதவி செய்யணும்னு இங்கே கட்டாயமே கிடையாது. விருப்பம் இருந்தால் செய்யுங்க, விருப்பம் இல்லை இல்லை நம்மளால் முடியல அப்படின்னா விட்டுடுங்க. இது குரு சொன்னார் உதவி செய்ய சொன்னார்னா கடன்களை வாங்கிட்டு வந்து இங்கே கொடுக்காதீங்க. கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்படாதீங்க. அதனால் உதவிகள் செய்யணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யணும்னா இன்றைக்கி நம்ம செய்கிற உதவி நாளைக்கு 1000 பேர் 2000 பேருக்கு அது பயன் தரும். அதுக்காக முடிஞ்சவங்க செய்யுங்க, உங்களுக்கு அது புண்ணியத்தை தரும். அதனால் அந்த மாதிரியான உதவிகள் செய்றீங்கன்னா நல்லாயிருக்கும். அதை சீக்கிரம் கட்டி முடிக்கலாம். ஜனங்க கஷ்டம் இல்லாத உள்ளே உட்காந்து கிளாஸ் நடக்கும்போது சாப்பிட்லாம். சாப்பாட்டுக்கு போகும்போது அப்படியே பக்கத்துலேயே போடலாம் சாப்பாட்டுக்கு. அது ஈஸியாக இருக்கும், மக்கள் கஷ்டம் இல்லாத இருக்கும். இல்லைன்னா இப்போ வெயிலே எப்படியோ வெயிலில் கீழ வெளியே நிற்கிறீங்க, மழை வந்ததுன்னா எங்கே நிற்க முடியும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் அவ்வளோ பெரிய பில்டிங் கட்டின்னு இருக்கிறோம். வெறும் மண்டபம் தான், அது ஆள் தான். அந்த ஆள் வந்து திறக்கிறதுக்கு அது கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி கிட்ட ஆகுது. அது ஏதோ இங்கே உபதேச காசு, டொனேஷன் கொடுக்குற காசு போட்டு இது வரைக்கும் இவ்வளோ வேலை செய்திருக்கிறோம். இன்னும் வேலைகள் குறையா நிற்கிது. அந்த குறைகளை தீர்றதுக்கு நீங்கள் எல்லாரும் உதவி செய்தீங்கன்னா அது முழுமை பெறும். முழுமை பெற்றுன்னா நம்ம எல்லா மக்களுக்கும் அது பயன் தரும். நன்றி, வணக்கம்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே.